எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்டா, ஒரு கனத்த மனதுடன் மிகவும் வேதனையான ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். அநேகமாக இந்த செய்தி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்னுடைய மனவேதனையும் பிரார்த்தனையும் இங்கே நான் உங்கள் மூலமாக எல்லாருக்கும் சொல்கிறேன். 9/8/2024 வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு டிவி செய்தி, கொல்கத்தாவில் நடந்த கொடூர சம்பவம் அது சொன்னாங்க. அவங்க சொல்ல சொல்ல மனசு நமக்கு தாங்கலை. என்ன சொல்றது, இப்படி ஒரு கொடூரமான முறையில் ஒரு சகோதரி கொல்லப்பட்டிருக்காங்க. கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக அங்கே தங்கி படிக்கிறாங்க, அங்கே வேலையும் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சகோதரி ஒரு அரக்கனால் அநியாய முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்கள ரொம்ப கொடூரமான முறையில் தாக்கி கழுத்து எலும்பெல்லாம் முறிஞ்சிருக்கு. அந்த அளவில் கொடூரமாக அந்த சகோதரியை கொலை பண்ணியிருக்கான். நம்ம இந்திய மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறது, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது நம்ம நாட்டில்? பெண்கள் எல்லாவற்றிலும் சாதனை படைக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்கள் அனைத்திலும் முன்னால் வரணும் அப்படின்னு நிறைய பெண்கள் நிறையவே பாடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில இந்த அரக்கர்களால் பெண்கள் வந்து பயந்து வீட்டுக்குள்ளேயே முடங்குற ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்து இப்படிப்பட்ட நச்சு பாம்புகளை அடியோடு அழிக்கணும். எங்கெல்லாம் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அழிச்சாத்தான் வருங்காலங்களில் நம்முடைய நாடு மற்ற நாடுகளுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அந்த சகோதரியை ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்கும்போது அவங்க எவ்வளோ ஒரு வேதனைப்பட்டிருப்பாங்க, அவங்களோட உயிர் எவ்வளோ வேதனையாக இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருக்கும்.
இப்போ ஒரு ஆபத்து நமக்கு வருதுன்னு தெரிஞ்சால் நாம் என்ன பண்ணுவோம்? நேரம் நமக்கு தெரியுது, அப்போது நம்ம உடலும் மனதும் அதுக்கு தயாராயிரும். அதை எதிர்கொள்ள நாம் பக்குவப்பட்டுருவோம். அது ஒரு நொடி பொழுதாக இருந்தால் கூட நமக்கு இது ஆபத்து அப்படின்னு தெரிகிறப்போ நாம் தயாராகிடுவோம். ஆனால் இந்த சகோதரி ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்காங்க. இந்த கொடூரம் போய் அவனுடைய கொடுஞ்செயலை அரங்கேற்றம் பண்ணியிருக்கான். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவன் ஒரு ஆபாச வீடியோ பார்த்ததாக சொல்கிறாங்க. இந்த வலைத்தளங்களில் வர்ற இந்த ஆபாச வீடியோக்களை தயவு செய்து மக்களே பார்க்காதீங்க. நிச்சயமாக உங்கள் மன கட்டுப்பாடு தளர்ந்து போயிடும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தவே முடியாது. உணர்வுகளை கட்டுப்படுத்த பழகிக்கிறீங்க, மனசை கட்டுப்படுத்துங்க. எனக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், உங்கள் சேனலில் போய் பாருங்கள். என்னால் நம்ம இந்திய மக்களுக்கு செய்ய முடியும், என்ன செய்ய முடியும்னு யோசிச்சு யோசிச்சு நான் இப்போ இந்த விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நம்ம தண்ணி இல்லாத ஒரு இடத்துல சாக்கடை ஓடும்போது நிச்சயமாக நாம் அதை அள்ளி கொடுத்து உசுர் வாழவே மாட்டோம், மனசும் வராது. அது போல தான் இந்த விஷயம். நம்ம எவ்வளவு தான் நம்ம வந்து ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் நம்மளை நோக்கி ஒரு சைத்தானுடைய செயல் வந்ததுன்னா அதில் இருந்து நாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இறைவா காப்பாற்றுன்னு அதிலிருந்து நம்ம விலகிடணும். இப்போ இந்த அரக்கன் அவன் ஒரே ஒரு நிமிஷம் அவனுடைய பகுத்தறிவை இழந்துட்டான். அவன் பகுத்தறிவை இழந்ததுனால அவன் இந்த கொடூர செயலை செஞ்சுட்டான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவன் வந்து திடீர்னு இந்த விஷயத்த செஞ்சிருக்க முடியாது. இவன் சிறு வயதிலிருந்தே இந்த மாதிரி விஷயங்கள்ல பழக்கப்பட்டவனா இருக்கலாம். அதனால தான் அவனுக்கு இப்போ இதை அரங்கேற்றுறது அவ்வளோ ரொம்ப அவனுக்கு ஈஸி ஆயிடுச்சு. அதாவது இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டு எதுவுமே நடக்காது போல இருந்திருக்கான் பார்த்தீங்களா. அதெல்லாம் கேட்குறப்போ என்ன சொல்ற, நான் நிஜமாக பக்கத்துல இருந்தால் அவனை குரலை பிடிச்சா கொன்றிருப்பான். அப்படி ஒரு எனக்கு வேதனையாக இருக்குது. நான் வன்முறை பேச்சு கூட எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் அந்த சகோதரியை நினச்சி பார்க்குறேன். ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு பொண்ணை இப்படி பண்ணி கொண்டு விட்டானே, அதுவும் மருத்துவர், நமக்காக சேவை செய்யக்கூடிய மருத்துவர், எத்தனை காலங்கள் தூங்காமல் விழித்திருந்து இந்த மருத்துவத்துறைக்கு வரணுன்ற பெற்றோரும் உறவினர்களும் உற்றாரும் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. அது எத்தனை நாள் அந்த சகோதரி கஷ்டப்பட்டிருக்கும் இந்த கல்வியை கற்று மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. இந்த மாதிரி கொடூர சம்பவம் அரங்கேறது நிச்சயமாக இந்தியாவில் தாங்கிக்கிறவே முடியலை. இதுக்கு முன்னாடி டெல்லி சம்பவம், காஷ்மீர் சம்பவம், ஒன்று ஒன்று நமக்கு வந்து மறக்கவே முடியாத ஒரு சம்பவங்களாக இருக்குது. ஒன்று சம்பவம் நடந்ததுன்னா அதுதான் நம்மளுடைய மனதுக்கு வருது. நிச்சயமாக இந்த கொடூரனுக்கு கடுமையான அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை கொடுக்கணும், உடனே கொடுக்கணும். இதை பார்த்து அடுத்தவங்க பயப்படணும். யாரும் இந்த மாதிரி ஒரு செயல் செய்யறதுக்கு யோசிக்கணும். மனக்கட்டுப்பாடு இல்லாத மனிதன் என்ன மனிதன்? மனக்கட்டுப்பாடு இருந்தாதான் அவன் மனிதன். ஒருத்தர் சாராய கடையில சாராயம் விற்கிறான், அவன் சாராயமே குடிக்காம இருக்கான் பத்தியெல்லாம், அதுதான் மனக்கட்டுப்பாடு. உண்மையிலேயே அவன் தான் உத்தமன். அதாவது எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு அதனால சுத்தமா இருக்குங்கிறது வேற விஷயம். எல்லாமே இலகுவா கிடைக்குது, எவ்வளோ தவறுகள் செய்யலாம், அது எல்லாம் கிடைச்சும் நாம வந்து கன்னியாம இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் மனக்கட்டுப்பாடு. இந்த மனக்கட்டுப்பாடு ஆணோ பெண்ணோ யாருமே இழக்கக்கூடாது. இன்னும் இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள் எதுவும் நிகழாம இறைவன் பாதுகாக்கணும். இதுதான் கடைசி ஒரு சம்பவமாக இருக்கணும். நம்ம இந்திய நாட்டில் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க பெண்கள்லாம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பெண்கள் இதை பண்ணணும் அதை பண்ணணும், நாங்கள் சாதிக்கணும், ஜாதி மதங்கள் கடந்து எல்லா மக்களுமே அவங்கவுங்க திறமையை வெளியில் கொண்டு வரதுக்கு அவ்வளோ துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வழி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆக உறுதுணையாக யாரை நம்புறது? இந்த சகோதரத்தை நம்ப வேண்டியதாக இருக்குது. நான் அவங்களே இப்படி இருந்தா என்னென்னு பெண்கள் வீதியில் இறங்கி நடக்க முடியும்? அதாவது ஒரு முகலாய அரசர் ஒரு இருந்தார். அவர் காலத்தில் வந்து அவ்வளோ சொல்கிறாங்க, அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து அவ்வளோ சுதந்திரமாக இருந்தாங்களாம். அவ்வளோ நகையெல்லாம் போட்டுக்கிட்டு தனியாக நடந்து போவாங்களாம். எந்த பெண்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதாம். அந்த அளவுக்கு சட்ட திட்டங்கள் கடுமையாக இருந்திருக்கு. முகலாயருடைய சரித்திரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா அவரோட பேர் தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை, பேர் தெரியும், நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த சட்ட திட்டங்கள் கடுமையாக இருந்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா யோசிக்கவே வேணாம், உடனே தூக்குல போட்டுருங்க. அந்த பெண் நல்லவள் என்று தெரியுது. வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணை வந்து இந்த மாதிரி கொடூர செயலுக்கு ஆளாக்கப்பட்டா உடனே அவனுக்கு தண்டனை தூக்கு தண்டனை. இது ரொம்ப நாள் இழுத்தடிக்கலாம் கூடாது, உடனே நிறைவேற்றிடணும். இது என்னுடைய வேண்டுகோள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்திய பெண்களின் வேண்டுகோள் இது. என்னுடைய சகோதரிகள், என்னுடைய பிள்ளைகள் சார்பாக நான் கேட்குறேன். ஒட்டுமொத்த இந்திய பெண்களோட குரலாக இதை நான் வைக்கிறேன், கோரிக்கையாக வைக்கிறேன், குரலாக இது ஒலிக்குது. நீங்கள் அதிகபட்ச தண்டனை கொடுங்க. நீங்கள் கொடுக்குற இந்த தண்டனையில் இனிமேல் எந்த காலத்துல எவனுமே இந்த மாதிரி நினைக்கவே கூடாது. இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்ணுறேன். இந்த மாதிரி வலைத்தளங்களை முதல்ல கண்டுபிடிங்க. இது யாருன்னு கண்டுபிடிச்சா அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுங்க. அதாவது இப்படிலாம் சம்பாதிச்சு திங்கிறாங்களே, இவங்களுக்கு உடல்ல எப்படி ஒட்டும்?
இல்லை இவங்களுக்கு மனசாட்சி இல்லையா? அவன் சுகபோகமாக வாழ்றதுக்காக எத்தனை பேருடைய வாழ்க்கையை நாசம் பண்றாங்க. அவனுக்கு மனைவி இருக்கு, மக்கள் இருக்கு, நாளை பின்னாடி பேத்திகள் இருப்பாங்க. அவன் தாய் வயிற்றுல இருந்தாலும் பிறந்தான், அவன் தாயோட மார்பில் இருந்தாலும் பால் குடிச்சு வளர்ந்தான். அவன் ஒரு நிமிஷம் அதை யோசனை பண்ணி பார்க்க மாட்டானா? இப்படி இழிவான செயல் செய்யறானுங்களே, இவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? இந்த வலைதளங்களை கண்டறிஞ்சு இந்த வலைதளங்களை பதிவிடுறவங்களை கடுமையாக நீங்கள் தண்டிங்க, தண்டனை கொடுங்க. இருக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய இந்திய திருநாட்டில் உள்ள அரசாங்கத்துக்கு பெரியதொரு கடமையாக இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒரு தனி மனிதனின் ஒழுக்கம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கே அரசாங்கமும் ஒன்றும் பண்ணவே முடியாது. முதலில் வந்து தனி மனிதன் ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் நம்ம அரசாங்கத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது, அரசாங்கத்தை குறையும் சொல்ல முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கு, நம்ம ரெண்டு பக்கமே பார்க்கணும். அதனால ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் உங்களுடைய ஒழுக்கத்தை பேணுங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இந்த ஒரு குறள் போதுமே. ஒன்றாவது பாட புத்தகத்துல அன்னைக்கு படிச்சது இன்னைக்கு வரைக்கும் நாங்களாம் கடைப்பிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைப்பிடிங்க, ஆண்களும் கடைப்பிடிங்க, பெண்களும் கடைப்பிடிங்கம்மா, நல்லா இருப்பீங்க. இந்த நேரத்தில் அந்த சகோதரருடைய பெற்றோருக்கு நான் ஒரு இந்த இந்திய பெண்களின் சார்பாக ஆறுதல் சொல்கிறேன். கவலைப்படாதீங்கம்மா, இறைவன் ஒரு சோதனையான விஷயத்தை தந்துட்டான், உங்களை தாங்கிறதுக்கு எந்த சக்தியுமே இல்லை. இறைவன் இருந்தாலும் உங்கள் புறத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பான். உங்கள் பெண்ணுக்கு அந்த உலகத்தில் உங்கள் பொண்ணு சுகபோகமாக வாழ்வாங்க. நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம், நாங்கள் எல்லாருமே உங்கள் கூட இருக்கோம், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம்மா. யாருன்னே தெரியாது, உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் முழுக்க முழுக்க வெளியில் போகும்போது ஒழுக்கத்தை பேணுங்க. அந்நிய ஆண்களிடமோ அந்நிய பெண்களிடமோ ஒரு சகோதரத்துவத்தோடு நடந்து கொள்ளுங்க. அங்கே வந்து உங்களுடைய மனசை அலைப்பாய விடாதீங்க. அதாவது ஒரு நிமிஷம் உங்களுடைய மன தடுமாற்றம் உங்களை அழிச்சு அந்த பெண்ணை அழிச்சு எத்தனை பேருடைய வாழ்க்கையை அழிக்குது, யோசனை பண்ணி பாருங்க. அதனால எல்லோரும் மனக்கட்டுப்பாடோட வாழுங்க. அந்த சகோதரிக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இதுவே கடைசியா இருக்கணும் இந்தியாவில். இனிமேல் எங்கேயுமே இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழக்கூடாது. இந்த மாதிரி சம்பவங்களை தாங்குற சக்தி இந்த பெற்றோருக்கும் கிடையாது. அதனால இறைவன் பாதுகாப்பானா என்று கூறி இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்றேன். என் இறைவா, இந்த சமுதாய மக்களை காப்பாற்று. இந்த உலகம் பூரா பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. ஆண்களுக்கு நல்லதொரு புத்தியை கொடு, பெண்களுக்கும் நல்ல புத்தியை கொடுத்து அவர்களும் கண்ணியப்படுத்தப்படணும். அதுக்கு முழு பொறுப்பு என் இறைவா நீதே. சைத்தான் சதியிலிருந்து இந்த பெண்களை காப்பாற்றுவாயாக. நாங்கள் உன்ட்ட முற்றிலும் சரணடைகிறோம் யா அல்லாஹ். முன்புறத்திலிருந்து எங்களுக்கு பேருதவி புரிவாயாக என்று கூறி இன்னைக்கு மனது கனத்த மனதுடன் மிகவும் வேதனையுடன் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு நான் இதிலிருந்து வெளியேறுறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.